தொல்காப்பியம் மூலமும் விளக்க உரையும். தொல்காப்பியத்தின் சொல் அதிகாரத்தில் கிளவியாக்கம் பார்த்து வருகின்றோம். தொடர்ந்து நூற்பாக்களை பார்க்கலாம். நூற்பா நானூற்று தொன்னூற்று ஆறு வினா விடை. செப்பும் வினாவும் வழகால் ஒம்பல் வினாவும் விடையும் பிழையின்றி பேணுதல் நன்று. செப்பும் வினாவும் வழகால் ஒம்பல். வலு வளா அல் வழுவாமல் பிழை இல்லாமல் ஓம்புதல் என்பது கொள்ளுதல். அது பாடல் நானூற்று தொன்னூற்று ஆறு. அடுத்து நூற்பா நானூற்று தொன்னூற்று ஏழு. வினாவும் செப்பே வினாவெதிர் வரினே. வினாவும் செப்பே வினா எதிர் வரினே. வினா கேள்வி, செப்பு பதில். கேள்விக்கு பதிலும் ஒரு கேள்வியாக வருவது உண்டு. உணவு உண்டனையோ என்னும் வினாவுக்கு விடையாக உண்ணாது இருப்பானோ என வரும் வினாவே விடையானது இங்கே. இது நூற்பா நானூற்று தொன்னூற்று ஏழு. அடுத்து செப்பே வழி எனும் வரைநிலை இன்றே அப்பொருள் புணர்ந்த கிளவியான. செப்பே வழி எனும் வரைநிலை இன்றே அப்பொருள் புணர்ந்த கிளவியான. ஒரு வினாவுக்கு விடையாக சொல்லப்படும் பதிலுரை செப்பும். ஒரு வினாவுக்கு விடையாக சொல்லப்படும் பதிலுரையாக செப்பும், அதாவது சொல்லும் மொழி நேரடியான பதிலுரையாக இல்லாமல் சற்றே மாறுபட்டு வழி எனும் வரினும் அது ஒரு குற்றமாக கருதி நீக்க தேவையில்லை, வரைநிலை அன்றே. எடுத்துக்காட்டாக உணவு உடையனையா என்று கேள்விக்கு உடனே உண்டேன் என்பதாகும். உணவு உண்டனையா என்ற கேள்விக்கு உண்டேன் என்பதே நேரடியான விடை என்றாலும் விடையும் வினா போல உண்ணார் இருப்பேனோ என்று வருவது விலக்கத்தக்கதல்ல என கொள்ள வேண்டும். அது பாடல் செப்பே வழி எனும் வரைநிலை இன்றே அப்பொருள் புணர்ந்த கிளவியான. சூத்திரம் நானூற்று தொன்னூற்று எட்டு. அடுத்து வருவது சூத்திரம் நானூற்று தொன்னூற்று ஒன்பது. செப்பினும் வினாவினும் சினை முதல் கிளவிக்கு அப்பொருள் ஆகும் உரல் துணை பொருளே.
செப்பினும் வினாவினும் சினை முதல் கிளவிக்கு அப்பொருள் ஆகும் உறழ் துணை பொருளே. பதிலாகச் சொல்லுமிடத்து செப்பினும் கேள்வியிலும் வினாவினும் சினை சொல்லுக்கும் முதல் சொல்லுக்கும் ஒப்புவமை அந்த ஒரு பொருளுக்கு அந்த அந்த பொருளே ஆகும், அந்தந்த பொருளுக்கு அந்தந்த பொருளே ஆகுவது. இவள் கண்ணின் இவள் கண் பெரிது, இவள் கண்ணின் இவள் கண் பெரிது ஒப்புமை. எம்மன்னன் ஒப்பன் நும்மன்னன் என்றும் இவள் கண்ணின் இவள் கண் பெரிதோ எம்மன்னனின் நும்மன்னன் ஒப்பானோ எனவும் வருகின்றது. இது பாடல் நானூற்று தொன்னூற்று ஒன்பது. செய்யினும் வினாவினும் சினை முதல் கிளவிக்கு அப்பொருள் ஆகும் உறழ் துணை பொருளே என்ற பாடலுக்கான விளக்கம் அது. தொடர்ந்து இயல்பும் தகுதியும். தகுதியும் வழக்கும் தழியின ஒழுகும் பகுதி கிளவி வரைநிலை இலவே. பாடல் சூத்திரம் ஐநூறு. தகுதியும் வழக்கும் தழியின ஒழுகும் பகுதி கிளவி வரைநிலை இலவே. ஒன்றின் தகுதி பற்றியும் வழக்கில் பயன்படுவதுமான சொற்கள் நீக்கத்தக்கவை அல்ல. ஒழுகல் பழக்கத்தில் உள்ளவை. பகுதி கிளவி பயன்படும் சொற்கள். வரை நிலை நீக்கும் நிலை. இடுகாட்டை நன்காடு என்பது தகுதி பற்றி வந்த வழக்கு. அடுப்பின் அடிப்பாகத்தே மீ அடுப்பு என வழங்கில் வழக்கில் வந்த சொல். இது பாடல் ஐநூறுக்கான விளக்கம். தகுதியும் வழக்கும் தழியின ஒழுகும் பகுதி கிளவி வரைநிலை இலவே. பாடல் சூத்திரம் ஐநூற்று ஒன்று. இனச்சுட்டு இல்லா பண்புகள் பெயர்கொடை வழுக்காறு அல்ல செய்யுள் ஆறே. இனச்சுட்டு இல்லா பண்புகள் பெயர்கொடை வழுக்காறு அல்லா செய்யுள் ஆறே. இனம் அல்லது பண்பு குறித்து வழங்கப்படும் பெயர்கள் செய்யுளில் மட்டும் பயிலப்படுவதே அன்றி உலக வழக்கில் வருவன அல்ல. ஆறு கையாளுதல். எஞ்ஞாயிற்று நிலவு வெண்திங்களுள் வெயில் என்பது புறப்பாடல் ஒன்றிலே வருகின்றது. பாடல் ஐநூற்று ஒன்று. இனச்சுட்டு இல்லா பண்புகள் பெயர்குடை வழுக்காறு அல்ல செய்யுள் ஆறே. தொடர்ந்து பாடல் ஐநூற்று ரெண்டு, சூத்திரம் ஐநூற்று ரெண்டு. இயற்கை பொருளை இற்று எனக் கிளத்தல். இயற்கை பொருளை இற்று எனக் கிளத்தல். இயல்பாக தன்மை மாறாதிருக்கும் பொருட்களை பற்றி சொல்லுமிடத்து அதன் இயல்பான தன்மை இது இற்று என்று மட்டும் சொல்லுங்கள்.
கிளத்தல் சொல்லுதல். இயற்கை பொருட்களாவன நிலம், நீர், நெருப்பு, காற்று என உள்ளவை. இவற்றை இயல்பான தன்மை நெருப்பு சுடும், நீர் குளிர்ச்சியானது என்பதே. இதற்கு காரண காரிய விளக்கம் வேண்டுவதில்லை என்பதே இற்று இத்தன்மையது என சொல்வதாகும். இது பாடல் ஐநூற்று இரண்டுக்கான விளக்கம். இயற்கை பொருளை இற்று என கிளத்தல். தொடர்ந்து பாடல் சூத்திரம் ஐநூற்று மூன்று செயற்கை பொருளை ஆக்கமொடு கூறல். செயற்கை பொருளை ஆக்கமொடு கூறல். இயல்பாக இல்லாமல் ஒரு பொருள் இயற்கைக்கு மாறாக இருப்பினும் அந்த மாற்றத்திற்கு செயற்கை காரணமான சொல்லை சொல்லி விளக்குக. குளிர் நீர் சூடானது தீயால், தீ காரணமாக அமைகிறது. எனவே இங்கே ஆக்கச் சொல் தீ ஆகிறது. செயற்கை பொருளை ஆக்கமொடு கூறல். பாடல் சூத்திரம் ஐநூற்று மூன்று. தொடர்ந்து ஆக்கம் தானே காரணம் முதற்றே. பாடல் ஐநூற்று நாலு. ஆக்கம் தானே காரணம் முதற்றே. இயல்பானது மாறி செயற்கை ஆனதற்கு காரணமான ஆக்கச் சொல்லை முதலில் கூற வேண்டும். எடுத்துக்காட்டாக தீச்சார்தலால் நீர் வெய்யதாயிற்று. தீச்சார்தலால் நீர் வெய்யதாயிற்று. ஆக்கம்தானே காரணம் முதற்றே என்ற அந்த பாடலுக்கான விளக்கம். தொடர்ந்து ஆக்க கிளவி காரணமின்றியும் போக்கு இன்று என்ப வழக்கினுள்ளே. பாடல் சூத்திரம் ஐநூற்று ஐந்து. ஆக்க கிளவி காரணமின்றியும் போக்கு இன்று என்ப வழக்கினுள்ளே. செயற்கையான காரியம் நிகழ காரணமான ஆக்கச் சொல் முதலில் கூறப்பட வேண்டும் என்று முந்தைய சூத்திரத்திலே கூறப்பட்டாலும் உலக வழக்கில் காரணமின்றி வந்தாலும் அது குற்றமாக கொள்ளத்தக்கது அல்ல என்று கூறுவர். போக்கு இன்று தடை அல்லது குற்றமில்லை. ஆக்க கிளவி காரணமின்றியும் போக்கு இன்று என்ப வழக்கினுள்ளே செயற்கையான காரியம் நிகழ காரணமான ஆக்கச்சொல் முதலில் கூறப்பட வேண்டும் என்று முந்தைய சூத்திரத்திலே கூறப்பட்டாலும் உலக வழக்கிலும் உலக வழக்கிலும் காரணமின்றி வந்தாலும் அது குற்றமாக கொள்ளத்தக்கதல்ல என்று கூறுவர். போக்கு இன்று என்ப போக்கு இன்று தடை அல்லது குற்றமில்லை. இதுவரை முந்து நூல் தொல்காப்பியத்தில் மூலகம் விளக்க உரையினூடாக கிள சொல்லதிகாரத்திலே கிளவியாக்கத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்து சொல்லதிகாரத்தின் அடுத்த பாடல்களையும் அதன் விளக்க உரையையும் எடுத்து வருகின்றோம். தொடர்ந்தும் எங்களோடு பயணியுங்கள்.